இந்த வீக் ஃபுல்லாக எடுத்த விலாக் தான். மண்டே ஆனால் எவ்ரி மண்டே ஈவினிங் வந்து நாங்கள் இருக்க இடத்துல வந்து சந்தை போடுவாங்க. கோகுலாஷ்டமி அப்படிங்கிறனால எல்லாருக்குமே ஸ்கூல் லீவாக இருக்கவும் கொஞ்சம் பேர் வந்து சீக்கிரமாகவே வந்துட்டு போயிட்டாங்க போல். இந்த டைமுக்குலாம் மோஸ்ட்லி நம்ம போனோம் அப்படின்னா ரோடு ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்கும். ரோடு கிராஸ் பண்ணுறதோ சந்தைக்குள்ளே போகிறதோ அப்படிங்கிறது வந்துட்டு அவ்வளோ ஈஸியாலாம் போயிட்டு வாங்கிட்டே வர முடியாது. அன்றைக்கி பார்க்கும்போது ரொம்ப வந்துட்டு கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. அப்புறம் காயும் வந்துட்டு என்னவோ எப்பயும் விட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரியும் இருந்தது. ரேட்டும் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. தக்காளிலாம் வந்துட்டு கிலோவே பார்த்தா இருபது ரூபா அந்த மாதிரி தான் இருந்தது. மூணு கிலோ ஐம்பது ரூபா அப்படி தான் இருந்தது. சில நேரம் பார்த்தா அந்த மாதிரி இருந்தால் காய் வந்து நல்லா இருக்காத மாதிரி இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து காயும் ரொம்ப நல்லா இருந்தது. கோகுலாஷ்டமி அப்போ லீவு அப்படிங்கிறனால மோஸ்ட்லி இந்த பெரிய பசங்களுக்கு மட்டும் டியூஷன் வச்சுருந்தோம். அவங்கெல்லாம் மட்டும் டியூஷனுக்கு வந்துட்டு ஈவினிங்கே சீக்கிரமாக டியூஷன் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறனால கொஞ்ச நேரம் அப்படியே விளையாண்டுட்டு இருந்தாங்க. வெளியே வெளியே விளையாண்டுட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தேன் நான் கொஞ்ச நேரம். அப்புறம் சந்தைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டேன். சந்தைக்கு போய் பார்க்கும்போது வந்து எல்லாமே வந்துட்டு இப்போ நம்ம டவுனில் வாங்கும்போது பார்த்தோன்னா வந்து அந்த காய்கறிகளுக்கும் இங்கே இருக்க காய்கறிகளுக்கும் வந்துட்டு நிறையாவே வித்தியாசம் தெரியுது. ஒரு ஒன் வீக்கு வந்து இந்த காய்கறிலாம் வாங்கி வச்சாலுமே வந்துட்டு ஒன்றும் ஆகிறதில்ல. நல்லாவே வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதிரி சுருங்கி போகும். ஆனால் இங்கே வாங்குற காய்கறி வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஒன் வீக்குன்றது ஒன் அண்ட் ஆஃப் வீக் கூட வச்சு நான் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நல்லாவே இருக்கும். மோஸ்ட்லி வந்துட்டு எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி டவுனில் வாங்குறத விட இந்த பக்கத்தில் எங்கேயாச்சும் சந்தை போடுவாங்க, அந்த இடத்துல வாங்கிக்கிறது வந்து பெட்டர் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். நான் வந்து கொஞ்சம் புடலங்காய் வந்து ஒரு மூணு பெரிய புடலங்காய் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சொரக்காய், கொஞ்சம் தக்காளி, கேரட் பீன்ஸு, புதினா, கொத்தமல்லி இந்த மாதிரி நெசசரியாக இருக்கிறது மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இந்த இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்துட்டு லன்ச் ப்ரிப்பேர் பண்ணதான ரெசிபி தான். வாழைக்காய் ஃப்ரையும் கர்ட் ரைஸும் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். வாழைக்காய் ஃப்ரை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வாழைக்காவை வந்து எடுத்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடியே வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா, கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் தூள், அது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் தயிர் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வாழைக்காய் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா வாழைக்காய் வந்து ஃபஸ்ட்டே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கருத்து போய்டும். இன்னொன்று வந்து அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது அந்த மசாலா வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகும் நம்ம கட் பண்ணுறதுக்குள்ளே. ஸோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நான் வாழைக்காவை எடுத்து ஸ்கின்னெல்லாம் பீல் பண்ணிட்டு எல்லாத்தையும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அந்த மசாலாவில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து தனியாக வச்சிட்டேன். அதுக்குள்ளவே வந்து அடுப்பில் வந்து சாப்பாடு ஒரு பக்கம் வச்சுட்டு சாப்பாடு வெந்தோடனே அதை எடுத்து ஃபஸ்ட்டு வெறும் சூடாக இருக்கும்போதே கஞ்சியெல்லாம் வடித்து விட்டு அந்த சாப்பாடை வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா போட்டு பிசைஞ்சு விட்டோம் அப்படின்னா கர்ட் ரைஸ் வந்து கொஞ்சம் க்ரீமியாக இருக்க மாதிரி இருக்கும், இல்லைன்னா வித விதையாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தயிர் கொஞ்சம் பால் கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுலேயே கொத்தமல்லி தழையும் போட்டு கலந்து வச்சிட்டேன். தாளிப்பு பண்ணிட்டா மதியம் சாப்பிடும்போது வந்து நமக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்காது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு கருவேப்பிலை இருந்திருந்ததுன்னா கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் ஜீரகம் கூட போடலாம், பட் எங்கள் வீட்டில் லைக் பண்ண மாட்டாங்க, அதனால நான் போடல. அதுக்கப்புறம் அது தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு தோசைக்கல்லை வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறோம். ஸோ ஒரு தோசைக்கல்லை எடுத்து லைட்டாக எண்ணெய் போட்டு அது நல்லா சூடானோடனே ஒவ்வொன்றா போட்டு கொஞ்சம் இந்த பக்கம் ஒரு நிமிஷம் அந்த பக்கம் ஒரு நிமிஷம்னு ஃபஸ்ட்டு வேக விட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஃபுல்லாக நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணுவோம். ரோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது இப்போ நம்ம வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்தால் கூட கொஞ்சம் நேரம் ஆனவுடனே கொஞ்சம் வதக்கு வதக்கு அப்படின்ட்டு இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து ஈவினிங் வரையிலுமே நம்ம வச்சு சாப்பிட்டாலுமே கொஞ்சம் அந்த ரோஸ்டடாகவே இருக்கும். லன்ச் பேக் லன்ச் பாக்ஸ்க்கு வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வந்து முறுக்கு, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சமாக பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டேன்.